Thoothukudi மாவட்டம் சாத்தான்குளம் அருகே மீரான்குளம் பகுதியில் ஆம்னி வேன் கிணற்றுக்குள் பாய்ந்த விபத்தில் தண்ணீரில் மூழ்கி 5 பேர் உயிரிழந்த நிலையில் சம்பவ இடத்தில் வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் முத்துவேல். முத்துவேல், வணக்கம். விவரங்கள் என்ன சொல்லலாம்?
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே மீரான்குளம் பகுதியில் நேற்று கார் கிணற்றில் விழுந்த சம்பவத்தில் 3 பேர் உயிருடன் மீட்கப்பட்ட நிலையில் 5 பேரை பல மணி நேரம் போராடி சடலமாக மீட்டனர். இவர்களை டெல்லி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த நிலையில் தற்போது சம்பவ இடத்திற்கு திருச்செந்தூர் வட்டார போக்குவரத்து அலுவலக பிரேக் இன்ஸ்பெக்டர் பாத்திமா பர்வீன் தலைமையிலான போக்குவரத்து துறை அதிகாரிகள் சம்பவ இடத்தில் இருக்கும் காரை எவ்வாறு விபத்துக்கு உள்ளானது என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று கிணற்றில் கார் விழுந்த பொழுது காரில் பயணித்த பெண்ணிடம் கழுத்தில் அணிந்திருந்த 30 பவுன் தங்க நகையும் காணாமல் போயுள்ளது. இதை கிணற்றில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதனால் கிணற்றில் உள்ள நீரை வெளியேற்றும் பணியும் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.